பூவேறு கோனும் புரந்தரனும் பொற்பமைந்த நாயேறு செல்வியும் நாரணனும் நான் மறையும் மாயேறு ஜோதியும் வானவரும் தாமறியா சேறு சேவடிக்கே சென்றுதாய் கோத்தும்பி சேறு சேவடிக்கே சென்றுதாய் கோத்தும்பி. நான் யார் என் உள்ளம் யார் ஞானங்களால் என்னை யார் அறிவார் வானோர் பிரான் என்னை ஆண்டிலனேல் மதிமயங்கி ஊனார் ஓடை தலையில் உண்பலி தேரம்பலவன் தேனார் கமலமே சென்றுதாய் கோத்தும்பி தேனார் கமலமே சென்றுதாய் கோத்தும்பி. தினைத்தனை உள்ளதோர் பூவினிலே தேனுண்ணாது நினைந்தோறும் காண்தோறும் பேசுந்தோறும் எப்போதும் அனைத்தெலும்பும் உள்நேக ஆனந்த தேன் சொரியும் குனிப்போடையானுக்கே சென்றுதாய் கோத்தும்பி குனிப்போடையானுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்ட பின் என்னப்பன் என் ஒப்பில் என்னையும் ஆண்டு கொண்டருளி வண்ண பணித்தென்னை வா என்ற வான்கருணை சுண்ண பொன்னீற்றற்கே சென்றுதாய் கோத்தும்பி சுண்ண பொன்னீற்றற்கே சென்றுதாய் கோத்தும்பி. அத்தேவர் தேவர் அவர் தேவர் என்றிங்கன் பொய்தேவு பேசி புலம்புகின்ற பூதலத்தை பத்தேதும் இல்லாது என் பற்றற நான் பற்றி நின்ற மெய்தேவர் தேவர்கே சென்றுதாய் கோத்தும்பி மெய்தேவர் தேவர்கே சென்றுதாய் கோத்தும்பி. வைத்த நிதி பெண்டிர் மக்கள் குலம் கல்வி என்னும் பித்த உலகில் பிறப்போடு இறப்பென்னும் சித்த விகார கலக்கம் தெளிவித்த வித்தக தேவர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி வித்தக தேவர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி. சட்டோ நீனைக்க மனத்தமுதாம் சங்கரனை கெட்டேன் மறப்பேனோ கேடுபடா திருவடியை ஒட்டாத பாவி தொழும்பரை நாம் உரு அறியோம் சிட்டாய சிட்டர்கே சென்றுதாய் கோத்தும்பி சிட்டாய சிட்டர்கே சென்றுதாய் கோத்தும்பி. ஒன்றாய் மூளைத்தெழுந்து எத்தனையோ கவடு விட்டு நன்றாக வைத்தென்னை நாய் சிவிகை ஏற்றிவித்த என் தாதை தாதைக்கும் எம்மனைக்கும் தம்பெருமான் குன்றாத செல்வர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. குன்றாத செல்வர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. கரணங்கள் எல்லாம் கடந்து நின்ற கடைமிரற்றன் சரணங்களே சென்று சார்தலுமே தாம் எனக்கு. மரணம் பிறப்பென்று இவை இரண்டின் மயக்கறுத்த கருணை கடலுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. கருணை கடலுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. நோயுற்று மூத்து நானுந்து கன்றாய் இங்கிருந்து நாயோற்ற செல்வம் நயந்தறியா வண்ணமெல்லாம் தாய் உற்று வந்து என்னை ஆண்டு கொண்ட தன் கருணை தேவுற்ற செல்வர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. வல் நெஞ்ச கள்வன் மனவலியன் என்னாதே கல் நெஞ்சுருகி கருணையினால் ஆண்டு கொண்ட அன்னம் தீலைக்கும் அணிதில்லை அம்பலவன் பொன்னம் கழலுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. பொன்னம் கழலுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. நாயேனை தம்மடிகள் பாடுவித்த நாயகனை பேயேனெனதுள்ள பிழை பொறுக்கும் பெருமையனை சீயேதும் இல்லாது என் செய் பணிகள் கொண்டருளும் தாயான ஈசர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. தாயான ஈசர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. நான் தன கண்பின்மை நானும் தானும் அறிவோம் தான் என்னை ஆட்கொண்டது எல்லோரும் தாம் அறிவார். ஆன கருணையும் அங்குற்றே தானவனே கோணென்னை கூட குளிர்ந்தூதாய் கோத்தும்பி. கோணென்னை கூட குளிர்ந்தூதாய் கோத்தும்பி. கருஆய உலகிற்கு அப்புறமாய் இப்புறத்தே மறுவார் மலர்கூழல் மாதினடும் வந்தருளி அரு ஆய மறை பயில அந்தணனாய் ஆண்டு கொண்ட திரு ஆன தேவர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. திரு ஆன தேவர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. நானும் என் சிந்தனையும் நாயகக்கு எவ்விடத்தும் தானும் தன் தையலும் தாழ்சடையும் நாண்டிலனேன். வானும் திசைகளும் மாக்கடலும் மாய பிரான் தேனுந்து சேவடிக்கே சென்றூதாய் கோத்தும்பி. தேனுந்து சேவடிக்கே சென்றூதாய் கோத்தும்பி. உள்ள பாடாத திருவுருவை உள்ளுதலும் கள்ளப்படாத கலிவந்த வான்கருணை வெல்ல பிரான் எம்பிரான் என்னை வேறே ஆட்கொள்ள அப்பிரானுக்கே சென்றூதாய் கோத்தும்பி அப்பிரானுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. பொய்யாய செல்வத்தை புக்கழுந்தி நாள்தோறும் மெய்யா கருதி கிடந்தேனை ஆட்கொண்ட ஐயா என் ஆருயிரே அம்பலவா என்றவன் தன் செய்யார் மலரடிக்கே சென்றூதாய் கோத்தும்பி செய்யார் மலரடிக்கே சென்றூதாய் கோத்தும்பி. தோலும் துகிலும் குழையும் சுருள் தோடும் பால்வெள்ளை நீரும் பசுஞ்சாந்தும் பைங்கிளியும் சூலமும் தொக்கவளையும் உடை தொன்மை கோலமே நோக்கி குளிர்ந்தூதாய் கோத்தும்பி குளிர்ந்தூதாய் கோத்தும்பி. கள்வன் கடியேன் கலதி இவன் என்னாதே வள்ளல் வர வர வந்தொழிந்தான் என் மனத்தை உள்ளத்து உறுதுயரொன்றொழியா வண்ணம் எல்லாம் தெல்லும் கழலுக்கே சென்றூதாய் கோத்தும்பி தெல்லும் கழலுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. பூமேலயனோடு மாலும் புகழ் அரிதென்று ஏமாறி நேர்க்க அடியேன் இருமாக்க நாய்மேல் தவிசிட்டு நன்றா போருட்படுத்த தீமேனியானுக்கே சென்றூதாய் கோத்தும்பி தீமேனியானுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. திருச்சிற்றம்பலம்.